ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தெரிந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர். ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தெரிந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர். ஆண்டவரை தன் கடவுளாக கொண்ட இனம் பேறு பெற்றது. அவர் தமது உரிமை சொத்தாக தெரிந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர். வானினின்று ஆண்டவர் பார்க்கின்றார், மானிடர் அனைவரையும் காண்கின்றார். ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தெரிந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர். ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தெரிந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர். தாம் வீற்றிருக்கும் இடத்திலிருந்து உலகெங்கும் வாழ்வோரை கூர்ந்து நோக்குகின்றார். அவர்களின் உள்ளங்களை உருவாக்குகின்றவர் அவரே. அவர்களின் செயல்கள் அனைத்தையும் உற்று நோக்குபவரும் அவரே. நாம் ஆண்டவரை நம்பியிருக்கின்றோம், அவரே நமக்கு துணையும் கேடயமும் ஆவார். நம் உள்ளம் அவரை நினைத்து களி கூரும், ஏனெனில் அவரது திருப்பெயரில் நாம் நம்பிக்கை வைத்துள்ளோம். ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தெரிந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர். ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தெரிந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர்.
பிரியமான சகோதர சகோ இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் ஜெபகலந்த வாழ்த்துக்களும் வணக்கமும். இன்றைய தியானத்திற்கு திருப்பாடல் முப்பத்தி மூன்று. நீதிமான்கள் எப்படி இருக்க வேண்டும், நீதிமான்களிடமிருந்து ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கின்றார், அப்படிப்பட்ட நீதிமானாக நம் கடவுள் நம்மோடு இருக்கின்றார் என்பதை என்ற நாளுடைய திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு ரத்தின சுருக்கமாக கூறுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே நீதிமான்கள் எப்படி இருக்க வேண்டும், எப்படி அவர்கள் ஆண்டவருக்கு முன் வாழ வேண்டும் என்பதை கூறினாலும், இந்த நாளில் திருப்பாடல் ஆசிரியர் கூறுகிறார், ஆண்டவரை நம்பியிருக்கின்றோம், அவரே நமக்கு துணையும் கேடயமாக இருக்கின்றார். கடவுளை நம்பியிருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த நீதி அரசர் துணையாகவும் கேடயமாகவும் இருக்கின்றார். இன்றைய நாளில் எத்தனையோ எதிர்பார்ப்புகளோடு இந்த புதிய நாளை நாம் தொடங்கியிருக்கக்கூடும். எத்தனையோ காரியங்கள் இந்த நாளில் நடக்க வேண்டும். அது கடன் சுமையாக இருக்கலாம், மருத்துவ பரிசோதனையாக இருக்கலாம், கொடுக்கல் வாங்கலாக இருக்கலாம், ஒரு சில நபர்களை நாம் சந்திக்கலாம், அல்லது வேறு ஏதாவது குடும்ப ரீதியான, உறவு ரீதியான, பண ரீதியான, பொருளாதார ரீதியான ஒரு சில பிரச்சனைகளாக கூட இருக்கலாம். நம்மை யார் கைவிட்டாலும் நம்முடைய தேவன் கைவிட மாட்டார். அவர் நமக்கு துணையாக இருப்பது மட்டுமல்ல, கேடயமாக இருக்கின்றார். நம்மை பாதுகாக்கக்கூடிய கடவுள், நம்மை பராமரிக்கக்கூடிய கடவுள், நமக்கு காவலாளியாக இருக்கக்கூடிய கடவுள் நம் மத்தியில் இந்த நாளில் இருக்கின்றார். திருப்பாடல் ஆசிரியர் வழியாக நினைவூட்டப்படுகின்றது. அப்படிப்பட்ட தேவன் நம்மோடு இருக்கின்ற போது நாம் ஏன் சோகத்தோடும் மன விரக்தியோடும் மன உளைச்சலோடும் இன்னும் ஏமாற்றத்தோடும் வாழ வேண்டும்? அத்தனையும் மறந்துவிட்டு இந்த நாளிலே ஆண்டவர் எனக்கு துணையாக இருக்கின்றார், கேடயமாக இருக்கின்றார். எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய போராட்டமாக இருந்தாலும் அவர் என்னோடு இருக்கின்ற போது அத்தனையும் நீங்கிவிடும். ஏனென்றால் அவர் பார்த்து கொண்டிருக்கின்றார், அவர் என் மேல் கரிசனையும் அக்கறையும் கொண்ட கடவுளாக இருக்கின்றார் என்பதே இந்த நாளுடைய திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு நினைவூட்டுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய அன்றாட தேடல் நமக்கு பலவிதமாக இருக்கலாம். அந்த தேடலெல்லாம் கிடைத்த பிறகும் கூட மனிதன் நிம்மதியாக இருப்பதில்லை. இன்னும் அடுத்த லெவலுக்கு போகணும், இன்னும் அதிகமாக பணம் சம்பாதிக்க வேண்டும், இன்னும் அதிக அதிகாரம் கொண்டிருக்க வேண்டும் என்ற அந்த அதிகாரத்தையும் பணத்தையும் செல்வத்தையும் மையமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே என்று ஆண்டவர் கூறுகிறார், நான் உன்னை பார்க்கக்கூடிய, காண்கின்ற, அது மட்டுமல்ல உம்மை உற்று நோக்கக்கூடிய கடவுளாக இருக்கின்றேன். என் பார்வையிலிருந்து நீ ஒருபோதும் தப்ப முடியாது. நான் உன்மேல் அந்த அளவுக்கு அக்கறை கொண்டிருக்கின்றேன். உன் தலைமுடி ஒவ்வொன்றையும் நான் எண்ணி வைத்திருக்கின்றேன் என்று கூறவில்லையா? பிரியமான சகோதர சகோதரிகளே, அந்த அளவுக்கு நம் தேவன் நம்மேல் அக்கறையும் கரிசனையும் கொண்டிருக்கின்றார். இந்த புதிய நாளிலே அப்படிப்பட்ட தேவனை முழுமையாக நம்புவோம், அவரை ஏற்றுக்கொள்வோம், அவருக்கு புகழ்பாடல் பாடுவோம். இந்த திருப்பாடல் முழுக்க முழுக்க ஆண்டவரை புகழ வேண்டும், ஆண்டவரை மகிமைப்படுத்த வேண்டும், ஆண்டவருக்கு இசை கீதம் இசைக்க வேண்டும் என்பதை இந்த நாளிலே திருப்பாடல் ஆசிரியர் விரும்புகிறார். இன்றைக்கு எத்தனை பேர் அவருடைய புகழை பாடுவதும் அவருடைய உரையாடலை வாசிப்பதும் அல்லது அவருக்கு இசை கீதம் வாசிப்பதும் எத்தனை நபர்கள் கொண்டிருக்கின்றார்கள்? நினைத்து பார்ப்போம். ஒரு பாடல் பாடுவதற்கு கூட நாம் வெட்கப்படுகின்றோம். ஆலயத்திற்கு செல்கின்றோம், எத்தனை நபர்கள் வாய் திறந்து பாடல் பாடுகிறோம் கூறுகிறார்கள் அல்லவா? ஒரு முறை பாடுவது இரண்டு முறை ஜெபிப்பதற்கு சமம் என்று கூறுகிறார்கள். நாம் அத்தனை பேரும் தேவனுடைய பிள்ளைகள். பாடுவதற்கு, ஆண்டவருடைய வார்த்தையை வாசிப்பதற்கு அல்லது ஆண்டவருடைய வார்த்தையை சுமப்பதற்கு நாம் ஒருபோதும் வெட்கப்படக்கூடாது. ஆம் பிரியமானவர்களே, இந்த திருப்பாடல் ஆசிரியர் என்று கூறுகின்றார், அப்படிப்பட்ட நீதி உள்ள அரசர், பரிவுள்ள அரசர் துணையாகவும் கேடயமாகவும் இருக்கின்ற போது எல்லாம் இந்த நாளிலே வெற்றி பெறும். இந்த நாளில் அத்தனையிலிருந்தும் நமக்கு வெற்றி உண்டு என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இந்த நாளை நாம் தொடங்குவோம். இணைந்து ஜெபிப்போமா? பரலோகத்தந்தே இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி ஏசப்பா. நீர் துணையாக இருக்கின்றீர், கேடயமாகவும் இருக்கின்றீர். எவ்வளோ பெரிய ஆபத்தோ விபத்தோ சோதனையோ வேதனையோ கஷ்டமோ வியாதியோ கடன் சுமையோ அத்தனையிலும் இருந்தும் எங்களை இந்த நாளில் உன்னுடைய பரிசுத்த கரத்தினாலே பாதுகாத்து பராமரித்து எங்களை நீர் ஆசீர்வதிக்க இருக்கின்றீர். நன்றி ஏசப்பா. தொடர்ந்து இந்த நாளில் இன்னும் அதிகப்படியான நம்பிக்கை கொண்டவர்களாக இசைக்கருவிகள் வழியாக உம்மை புகழக்கூடிய பாடக்கூடிய வல்லமையும் பாக்கியத்தையும் கொடுத்து, இதோ நீர் எங்களை பார்த்து கொண்டிருக்கின்றீர், எங்களை காண்கின்ற தெய்வம், பார்க்கின்ற தெய்வம், உற்று நோக்கக்கூடிய தெய்வமாய் இந்த நாளிலே நீர் இருக்கின்றீர். நீர் எங்களின் மேல் கரிசனையும் அக்கறையும் கொண்டிருக்கின்ற போது எமக்கென்ன கவலை? எல்லாம் விடுதலை பெற்றவர்களாக, எல்லா சூழ்நிலையிலிருந்தும் நாங்கள் வெற்றி பெற்றவராக வாழ நீர் எங்களோடு உடனிருக்கின்றீர் என்ற நம்பிக்கையோடு இந்த நாளை தொடங்க கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.